ஒரு அழகான கிராமத்தில் சிறுவர்களுடன் பாஸ்கரன் என்ற சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் தன் அம்மாவிற்கு உதவி செய்த பிறகு அவன் அம்மா அவனுக்கு உணவு கொடுத்தனர். ஆனால் பாஸ்கரனின் பேராசை அவன் அம்மாவிடம் இன்னும் வேண்டும் என்று கேட்டான். அப்போது அவன் அப்பா அவனை அழைத்தார். அப்பா அவனிடம், நான் மாம்பழம் தோட்டத்திற்கு போகிறேன், நீயும் என்னுடன் வாராயா என்று கேட்டார். அதற்கு பாஸ்கரன் மகிழ்ச்சியுடன் சரி அப்பா என்று கூறினான். ஆனால் அவன் மனதில் பேராசை தோன்றியது. இருவரும் மாம்பழம் தோட்டத்திற்கு சென்றார்கள். பாஸ்கரன் மாம்பழத்தின் வாசனையை ரசித்தான். அப்பா அவனிடம் மாம்பழக் கூடையை கொடுத்து பறிக்க சொன்னார். ஆனால் பாஸ்கரனின் பேராசை மாம்பழத்தை கூடைக்கு அதிகமாக பறிக்க வைத்தது. அப்போது பாஸ்கர் அப்பா போதும் என்று சொல்ல, பாஸ்கரன் அவரை கண்டு கொள்ளவில்லை. பாஸ்கரன் அளவுக்கு மீறி பறித்தான். அதன் விளைவாக அவனால் தூக்க முடியாமல் சிரமப்பட்டு வீட்டிற்கு நடக்கிறான். திடீரென்று கடுமையான மழை பெய்ய ஆரம்பித்தது. பாஸ்கரன் மற்றும் அவன் அப்பா பயந்தார்கள். பாஸ்கரன் அப்பா உன்னுடைய நமக்கு இப்போ தாமதமாகிவிட்டது என்று அவசரப்பட்டு சொன்னார். பாஸ்கரன் மாம்பழக் கூடைய மழையில் தூக்க முடியாமல் அவன் கால்கள் தள்ளாட ஆரம்பித்தது. அவனால் முடியாமல் பாஸ்கரன் தன் கையில் இருந்த மாம்பழக் கூடையுடன் கீழே விழுந்தான். மாம்பழங்கள் சிதறி மழையில் விழுந்து சேதமடைந்தது. பாஸ்கரன் அதை பார்த்து கவலையில் அழுதான். கீழே விழுந்ததில் அவன் கை காயமாகியது. அவன் அப்பா அவனை தூக்கி அவனுக்கு ஆறுதல் கூறினார். பின்பு அப்பா அவனை அணைத்தபடி பேராசை நல்லதல்ல என்று சொன்னார். பாஸ்கரன் அதை அழுதபடியே உணர்ந்தான். பின்பு மழை நின்றவுடன் அப்பாவுடன் பாஸ்கரன் வீட்டிற்கு சென்றான். வீட்டிற்கு வந்து பாஸ்கரன் தன் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டு இனி பேராசைப்படமாட்டேன் என்று சொன்னான். இதனால் பாஸ்கரனை பெரியவர்கள் எல்லாம் பாராட்டினார்கள். இந்த கதையில் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பேராசை இறுதியில் நஷ்டத்தையே தரும். அளவோடு இருந்தால் பாதுகாப்பும் சந்தோஷமும் நம்மோடு இருக்கும். அதிகம் வேண்டும் என்ற ஆசை நம்மிடம் இருக்கிறதை கூட இழக்கச் செய்யும். அம்மா அப்பா சொல்வது நம் நலனுக்காகத்தான். அதைக் கேட்பது மிக முக்கியம்.